ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளிக்கு கொஞ்சம் உள்ளே வந்தாங்கன்னா நம்ம ஒரு நர்சரி கார்டன் இருக்குது.
என்னையா சுத்தி சுத்தி காட்டுற?
நிறைய பூச்செடியெலாம் இருக்குது பாருங்கள். இப்போ யார் யார் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அவங்க தேடி தேடி இருக்கிறாங்க பாருங்கள். என்னம்மா எடுக்கிற?
ஒன்றும் எடுக்கல.
இந்த பாருங்க, இந்த இந்த செடி வாங்க தான் வந்திருக்கோம். இது இது பேர் என்னன்னு சொல்லுவாங்க? இது பேர் என்னம்மா சொல்லுவாங்க?
பால் முல்லையா?
ம்,
தெரியல, அவங்க ஏதோ சொன்னாங்களே.
இது பேர் வந்து சந்தன முல்லைன்னு சொன்னாங்க. பயங்கரமாக வாசனையாக இருக்குமாங்க. இது உடைய போகுது. சந்தன முல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஈவினிங் மட்டும்தாங்க மலரும். இந்த பூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ரொம்ப ஆசைப்பட்டு வந்தாங்க.
கொண்டுருவேன்.
அவங்களுக்காகவே வந்தது. ம், பயங்கரமாக ஸ்மெல் அடிக்குதுங்க. நிறைய பூ வைக்குது. அதனால் இது வாங்குறது வந்தோம். ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு செடி. ஏய், இதுமா நந்தி வட்டம் மொக்காவே இருக்குமே.
அது இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்.
ஆ, மொக்கு அது வளர வளர வரும் பாரு.
இல்லை இல்லை, இது மூணு செக்ஷனுக்கு இது அதுலேயே சின்னது ஒன்று, பெருசு ஒன்று, அதை விட பெருசு ஒன்று இருக்கு.
அக்கா, நந்தி வட்டம் என்ன ரேட்டு வருதுக்கா?
எது வேணுமா?
இது இதில் ஒன்று இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குமா மொக்குல?
அது நூற்றி இருபது ஒன்று இருக்குது, ஒன்று இருபது இருக்குது. மலராது, மலர்றதா மலராது மலராது அவ்வளோ பெருசு தான்.
மலராது. செண்டு சுற்றுறதுக்கு இதுதான். ஆ, உங்கள் ஃபேஸ் காமிக்கலாமா? வேணாம் வேணாம் வேணாம். ஓகே ஓகே. பாருங்கள், அந்த கடைக்காரக்காவே வேணாம் அப்படின்றாங்க யூடியூப்பில் ஃபேஸ் காமிக்கிறதுக்காக. சரி, இருந்தாலும் நான் உங்களுக்காக சிலதை வந்து காமிக்கலாம் அப்படின்றதுக்காக காமிக்கிறேன். நந்தி வட்டம் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா துளசி கூட இருக்குது. நம்ம செப்பல் போட்டுனே உள்ளே வந்துட்டோம். சாரி, வெளியே வந்துடலாம். நிறைய செடி, இட்லி பூ பிளான்ட்டு எல்லாமே இருக்குது. இது வந்து பச்சை முல்லை பார்க்குறோங்க. பச்சை முல்லை எப்படி இருக்குது செடி அப்படின்ட்டு.
இதுதானே பச்சை முல்லை?
ஆமாம், பச்சை முல்லை குண்டு மல்லியெல்லாம் இருக்குங்க இதெல்லாம்.
இது பச்சை முல்லைங்களா?
இது எடுங்க ரம்யா.
இது பச்சை முல்லையா? பால் முல்லையா?
ம், ஆமாம், பச்சை முல்லை. நம்ம இதையும் பச்சை முல்லையும் எடுத்தாச்சு. செடி வாங்கிட்டு போய் தாங்க வைக்கிறோங்க. ஆனால் எங்கே போகுது என்ன போகுது? அக்கா அக்கா இது பச்சை முல்லையை பார்த்து சொல்லுங்கள்.
பச்சை மிளகா.
ஆ, இவ்வளோ செடி வாங்கியாச்சு. பார்த்து எடுத்துட்டேம்மா.
இது நல்லா இருக்குது கிளை நிறைய வருது.
ஒரே ஒன்றா?
ஒன்றே ஒன்று நிறைய கிளை வருது.
ஆமாம் ஆமாம்
இந்த செடியெல்லாம் வச்சா வர்றதே இல்லை.
ஆமாம் ஆமாம் வரதில்ல மல்லி ராகனா இருக்குது, ரோஸ்லாம் இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. ஹெவி ரோஸ் பயங்கரமாக இருக்குது. பட்டன் ரோஸ் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் இருக்குது, ஒயிட் ரோஸ் இருக்குது, ரெட் ரோஸ் இருக்குது, இந்த சின்ன சின்ன ரோஸும் இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே போகலாம், என்னென்ன ரோஸ் இருக்குன்றதை காமிக்கிறேன். வா உள்ளே பார்க்கலாம்.
இங்க இருக்கிறது இந்த மாதிரி தான் அதுல இருக்கு.
இந்த பக்கம் லெமன் செடி இருக்குது. நல்லா ஃபுல்லாக செடி சின்ன சின்னசாக இருக்குது. மாதுளை, கொய்யா, மணி பிளான்ட் எல்லாமே இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே இந்த இதுக்கு வந்திருக்கோம் நர்சரிக்கு. பட் வந்து இது வந்து போச்சம்பள்ளிக்கு உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்டில் வந்தீங்கன்னாவே இந்த நர்சரி இருக்கும். நர்சரி பேர் என்னன்னு தெரில, நான் கேட்டு சொல்கிறேங்க. உள்ள கீரை, அப்புறமா நிறைய வகையான வெரைட்டிஸ் இருக்குது. இந்த அழகு செடிகள்லாம் நிறைய இருக்குதுன்னு நினைக்கலாம். இந்த நந்தி வட்டம்லாம் பார்த்தீங்கன்னா மலரவே மலராது, மொக்காவே இருக்கும். இந்த செண்டுலாம் சுற்றுவாங்கள்ல, அதுக்கு கொஞ்சம் செடிங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓரம் இருக்கிறது தான் பண்ணுறீங்க.
வச்சிருக்காங்க. பயந்துட்டேன். நான் கூட கடிக்க வருதோன்னு பயந்துட்டேன்.
இந்த பக்கம் அழகு சாதன செடிகள் இருக்குது. இன்னும் உள்ள என்னென்ன செடி இருக்குன்றதை காமிக்கிறேன்.
தொட்டிலாம் வச்சிருக்காங்க, தொட்டிங்க.
ம் தொட்டியோடையே கிடைக்குதுங்க. இதுதான் மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட் வச்சா பணம் வருமாம்மா நிறைய?
ஆமா, வாங்கி வச்சு
ஆ உண்மையாவா?
அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிதான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை இது இதுதான்.
அது பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும், அவ்வளவுதான்.
ஆ பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லா இருக்கு பாருங்க. மேலெல்லாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இப்போ செடிங்கள்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வெத்தலை கொடியெல்லாம் காமிக்கிறேன் பாருங்க.
அம்மா வெத்தலை வாசனை அடிக்குது.
இங்க இருக்கிற மாதிரி.
அக்கா இந்த நர்சரி பேர் என்னக்கா?
கேஎஸ் நர்சரி
இந்த நர்சரி வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து பார்த்திங்கன்னா கேஎஸ் நர்சரியாங்க. போச்சம்பள்ளிக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. இருமத்தூர் போகிற வழியில் இருக்குங்க.
ஏற்கனவே ஒன்று வாங்கிட்டு போன இந்த மாதிரி தான், ரொம்ப பெருசு, அடுக்கடுக்காக இருக்குது, ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது.
ப்ளஸ் வந்து தாமரை செடி கூட வச்சுருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இந்த ரகம் இது நான் வச்சது இல்லை, அதுதான் நான்
மொக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே மீன் தொட்டி இருக்குது.
சேம் அதுவும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மீண்டும் நாளை சூப்பரான வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன்.
ஏன்னா மெயின்
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Bye, take care.